துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நடிகை நிவாஷினி கிருஷ்ணனுடன் தொடர்புபடுத்தி கேரள ஊடகம் வெளியிட்ட செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஒரு துணை முதலமைச்சர் செய்யும் வேலையா இது என்று நெட்டிசன்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
തമിഴ്നാട് ഉപമുഖ്യമന്ത്രിയും നടനുമായ ഉദയനിധി സ്റ്റാലിനും നടിയും മോഡലുമായ നിവാഷിനി കൃഷ്ണന്റെ ഇൻസ്റ്റഗ്രാം ചിത്രം ഉദയനിധി സ്റ്റാലിൻ repost ചെയ്തതാണ് സോഷ്യൽ മീഡിയയിൽ ചർച്ചയാകുന്നത്. ഉദയനിധിക്കെതിരെ നിരവധി ട്രോളുകളും എക്സ് അക്കൗണ്ടിൽ അടക്കം നിറയുന്നു. വാർത്ത തെറ്റാണെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് dmk പ്രവർത്തകർ എത്തിയെങ്കിലും വിഷയം തമിഴ് മാധ്യമങ്ങളും ഏറ്റെടുത്തതോടെ ഉദയനിധി സ്റ്റാലിന്റെ കൈ അറിയാതെ തട്ടി repost ആയതാണെന്ന വിശദീകരണവുമായി പിന്നീട് അവരെത്തി. നിലവിൽ ഉദയനിധി repost പിൻവലിച്ചിട്ടുണ്ട്.
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரும் திமுகவின் முக்கிய இளம் தலைவர்களில் ஒருவருமான உதயநிதி ஸ்டாலின் சமூக ஊடகங்களில் நடிகை நிவாஷினி கிருஷ்ணனின் கவர்ச்சியான புகைப்படங்களை தனது அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் repost செய்து பின்னர் அவற்றை உடனடியாக நீக்கிய சம்பவம் அரசியல் மற்றும் சமூக ஊடக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது இன்ஸ்டாகிராமின் பயனர் இடைமுக வடிவமைப்பு காரணமாக தவறுதலாக நிகழ்ந்ததாக திமுக ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். இருப்பினும் உதயநிதியின் இந்த செயல் ஸ்கிரீன்ஷாட்டுகளாக பரவி சமூக ஊடகங்களில் ட்ரோல்கள், கிண்டல்கள் மற்றும் விமர்சனங்களுக்கு வழிவகுத்தது. இந்த விவகாரம் தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவின் பிரபல ஊடகமான கௌமுடி போன்றவற்றில் ஸ்ரேதிகண்டே அம்பானே என்ற தலைப்பில் செய்தியாக வெளியாகி உதயநிதியின் சமூக ஊடக பயன்பாடு மற்றும் அவரது பொது உருவத்தை கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் திமுக ஆட்சியின் மீது ஏற்கனவே இருந்த விமர்சனங்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ஏனெனில் உதயநிதி போன்ற இளம் தலைவர்கள் மக்கள் தொடர்பு மற்றும் ஆட்சியின் நற்பெயரை மேம்படுத்துவதற்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக இதுபோன்ற தனிப்பட்ட தவறுகளால் அரசியல் சர்ச்சைகளை உருவாக்குவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் தலைமையில் வெற்றி பெற்ற திமுக கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு திட்டங்களை அறிமுகப்படுத்தி மக்களின் ஆதரவை பெற்றாலும் உதயநிதியின் முந்தைய சர்ச்சைகள், குறிப்பாக சனாதன தர்மத்தை கழிவுகளுடன் ஒப்பிட்டு பேசியது, குடும்ப அரசியல் மற்றும் மத உணர்வுகளை புண்படுத்துவதாக எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டது. இந்த புதிய சம்பவம் கேரளா உள்ளிட்ட தென்னிந்திய ஊடகங்களில் பரவியதால் திமுகவின் அரசியல் செல்வாக்கு மற்றும் ஆட்சியின் நம்பகத்தன்மை மீதான விவாதங்களை தூண்டியுள்ளது. திமுக ஆட்சி மகளிர் உதவித்தொகை மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு போன்ற திட்டங்களை முன்னெடுத்து தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்களித்தாலும் இதுபோன்ற சமூக ஊடக சர்ச்சைகள் ஆட்சியின் நற்பணிகளை மறைத்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புகின்றன.
உதயநிதியின் இந்த செயல் அவரது அரசியல் அனுபவமின்மையும் சமூக ஊடகங்களை கையாள்வதில் உள்ள புரிதல் குறைபாடுகளையும் வெளிப்படுத்துவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மேலும் இது திமுகவின் இளம் தலைவர்களுக்கு, குறிப்பாக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களுக்கு சமூக ஊடக பயன்பாடு குறித்து முறையான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல் தேவை என்பதை உணர்த்தியுள்ளது.